ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to KPJ School of Chess. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம chess பீசஸில் பிளாக்குக்காக விளையாடும்போது நம்ம என்ன ஓப்பனிங் விளையாண்டா நம்ம வந்து ஒரு பெட்டர் பொசிஷன் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி டாபிக் போகிறதுக்கு முன்னாடி இன்றைய குறள்: இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. ஓகேங்களா? இதனோட விளக்கத்தை நம்ம கிளாஸோட வீடியோவோட கடைசியில் பார்ப்போம். ஸோ இப்போது நம்ம பிளாக்குக்கு விளையாடுறோம் அப்படின்னும் போது இதில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிங்ஸ் இண்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பொசிஷனை தான் பார்க்க போகிறோம். இந்த கிங்ஸ் இண்டியன் பொசிஷன் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப தியரி பார்ட்டுக்குள்ளே போகாமல் இப்போ பேசிக்காக நம்ம என்ன பொசிஷன் அட்டைன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னா, நமக்கு இந்த பொசிஷன் போர்டில் கேஸ்லிங் பண்ணிட்டு, ஓகேவா? ஸோ இதுதான் ரொம்ப மேஜராக நம்ம பண்ண போகிற விஷயம். ஓகேவா? இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து மூணு, இந்த கிங்ஸ் இண்டியனில் நம்ம வந்து மூணு முக்கியமான விஷயம் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் மூணு முக்கியமான விஷயத்தில் முதல் முக்கியமான விஷயம் இந்த கிங் சைட் கேஸ்லிங் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ நம்மளோட மெயின் டார்கெட் என்னென்னா கிங் சைட் கேஸ்ல் பண்ணுறது. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது டார்கெட் அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா, சென்டர் கண்ட்ரோல் பண்ணுறது. ஓகே, சென்டர் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒயிட் எப்படி கேமை ஓப்பன் பண்ணுறாங்கிறத பொறுத்து. இந்த நம்ம இந்த கிங் சைட் கேஸ்லிங் பண்ணுறது அப்படின்னும் போது டேரெக்டாக எடுத்தோன்னே நம்மளால் கிங் சைட் கேஸ்லிங் பண்ணுற முடியாது. அஃப்கோர்ஸ் அவங்க ஒயிட் எப்படி கேமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இந்த பொசிஷனில் இப்போ ஒருவேளை ஒயிட் வந்து நம்ம கிங் பானை இப்போ E4 அப்படின்னு தள்ளுறாங்க அப்படின்னா, அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பெஸ்ட் ரெஸ்பான்ஸ் வந்து எடுத்தோன்னே நம்ம நைட்டை கொண்டு போய் இங்கே வைக்க முடியாது. இப்போ நான் நைட்டை கொண்டு போய் இங்கே E4க்கு நைட்டை வச்சேன்னா அவன் பானை வச்சு புஷ் பண்ணி நம்ம நைட்டை அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து பேட் ஐடியா. ஸோ அவங்க E4 வைக்கிறாங்க அப்படின்னும் போது அதுக்கு நம்ம ஜென்ரலாக இது வந்து அட்வான்ஸ் லெவல் பிளேயர் கூட நிறைய கேமில் விளையாண்டுருக்காங்க. நம்ம பிகினர் அண்ட் இன்டர்மீடியட் லெவலில் இது கண்டிப்பாக இந்த பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த கிங் பான் E4 வைக்கிறோம். E4 வைக்கும்போது நீங்கள் அதுக்கு பெஸ்ட் ரெஸ்பான்ஸ் வந்து நீங்கள் D6 வச்சு ஆரம்பிங்க. ஓகேங்களா? E4 D6 என்ன பிளான் அப்படின்னா, நம்ம அடுத்து இங்கே நைட்டை கொண்டு வர போகிறோம். E4 D6 அவங்க நைட்டை புஷ் பண்ணுறாங்க அப்படின்னாலுமே இப்போ நம்ம இங்கே நைட்டை கொண்டு வர போகிறோம். இங்கே அடுத்து இங்கே பான் வந்தாலுமே நம்ம இந்த பானை கேப்சர் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த பானை கேப்சர் பண்ணி நம்ம கேமை கண்டினியூ பண்ணலாம். ஸோ ஒருவேளை இப்போ அவங்க நைட்டை புஷ் பண்ணல, ஸோ E4 E5க்கு let's say இந்த இடத்துல அவங்க பானை புஷ் பண்ணுறாங்க. ஓகேவா? பானை புஷ் பண்ணுறாங்க அப்படின்னாலுமே நைட் எடுத்துகிட்டு வராமல், ஒருவேளை இப்போ பானை புஷ் பண்ணுறாங்க அப்படின்னாலுமே ஸோ ஓகே, நம்ம அடுத்தமும் நம்ம பான் எடுத்துகிட்டு வந்துட்டு அடுத்து பிஷப் G7 எடுத்துகிட்டு வர்றதுக்கு G3 pawn G6 bishop G7 எடுத்துகிட்டு வர்றதுக்கு நம்ம யோசிக்கலாம். இப்போ இங்கே பான் ஒரு வேளை புஷ் பண்ணாலும் நீங்கள் கேப்சர் பண்ணலாம். கேப்சர் பண்ணிட்டா இங்கே இந்த குயின் அடித்து செக்கு, கிங்கு இந்த வந்துச்சுன்னா இந்த பொசிஷன் வந்து ஓகே, இது வந்து இந்த position it is better for black. ஓகேங்களா? டெஃபினட்டாக இந்த position better for black. So அதனால் நீங்கள் எப்போவுமே இந்த இப்போது நம்ம கிங்ஸ் இண்டியன் தான் பாட போகிறோம் அப்படின்னும் போது நீங்கள் இதில் முக்கியமாக பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆப்போனண்ட் வந்து என்ன எப்படி கேமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் நல்லா கவனித்து பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நம்ம பிளாக்குக்கு விளையாடும்போது ஸோ அவங்க E4 அப்படின்னு புஷ் பண்ணாங்கன்னா நீங்கள் அதுக்கு பெஸ்ட் ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு D6. Okay, E4 D6 push பண்ணுங்கள். ஓகே, அவங்க மறுபடியும் அந்த பான் எடுத்துகிட்டு வந்தாலும் ஓகே, நம்ம ஆஸ் we discuss நம்ம அடுத்து நம்ம அந்த பானை கேப்சர் பண்ணிட்டு குயினை கேப்சர் பண்ணி கிங்கை கேன்சல் பண்ண விடாமல் தடுத்துடலாம். ஓகே, அவங்க இது பண்ணல. ஸோ ஓகே, இப்போ நம்ம பான் புஷ் பண்ணதுக்கு அவங்க மேபி நைட்டு டெவலப் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வழக்கம் போல் நம்ம பிளான் என்னென்னா கிங் சைட் கேஸ்லிங் பண்ணுறது. ஓகே, கிங் சைட் கேஸ்லிங் பண்ணுற பிளானுக்கு நீங்கள் ப்ரொசீட் ஆகிடுங்க. ஓகே ஓகே, ஸோ அடுத்தது இப்போ இந்த நைட் எங்கே எடுத்துகிட்டு வர்றது அப்படின்றது ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ இந்த நைட்டை நம்ம C6 எடுத்துகிட்டு வரலாம், இல்லைனா D7 எடுத்துகிட்டு வரலாம். ஓகேங்களா? இதில் ரொம்ப அக்ரெசிவ் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நம்ம C6 எடுத்துகிட்டு வர்றது தான். ஏன்னா அது சென்டரில் இருக்க ஸ்கொயர்ஸ் கண்ட்ரோல் பண்ணுது. ஓகே, அதே மாதிரி D7 ஒரு பெட்டர் ஆப்ஷன் தான். ஸோ இந்த இடத்துல நம்ம D7 night கொண்டு வரதுக்கு முன்னாடி இப்போ இந்த பிஷப்பை வந்து எடுத்துட்டு வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் நைட்டை உள்ளே கொண்டு வரது பெட்டர். ஏன்னா இப்போ நம்ம பிஷப்பை எடுத்துகிட்டு வர்றதுக்கு முன்னாடி இப்போ நைட்டை கொண்டு வந்துட்டோம்னா அஃப்கோர்ஸ் பிஷப்போட டயக்னல் அது பிளாக் பண்ணுது. ஸோ இது பீஸ் டெவலப்மெண்ட்டுக்கு நம்மளே ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் கிரியேட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் என்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு பிஷப் வெளில எடுத்துகிட்டு வந்துட்டு பிஷப் பின் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம நைட் எடுத்துகிட்டு வரலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு வேளை பான் புஷ் பண்ணுறாங்கன்னா நம்ம இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை சில கேமில் பார்த்தீங்கன்னா சில பிளேயர்ஸ் வந்து எடுத்தோடனே இந்த பானை புஷ் பண்ணி இந்த இடத்துல வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இப்போ பிஷப் அங்கே எடுத்துகிட்டு போகக்கூடாது. டெஃபினெட்லி நீங்கள் பிஷப்பை D7 வச்சுக்கலாம். இல்லைனா நம்ம நைட்டை C6 வச்சு கேமை கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது இல்லை நீங்கள் பிஷப் E6 வச்சுனாலும் கேமை கண்டினியூ பண்ணலாம். ஓகே, நம்ம பிளான் என்னென்னா அடுத்து இந்த சென்டர் பானை ஓப்பன் பண்ணலாம்.
ஓகே, ஸோ இல்லை நம்ம பிஷப் அங்கே கொண்டு போகல அப்படின்னாலுமே நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னா இந்த பானை புஷ் பண்ணிட்டு பிஷப் வச்சு இந்த டயக்னலை கண்ட்ரோல் பண்ணலாம். ஓகேங்களா? Bishop B7. So இது இந்த கான்செப்டை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த இதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கேம் எப்படி ப்ரொசீட் பண்ணலாங்கிறது அஃப்கோர்ஸ் அது நம்ம ஆப்போனண்ட் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க நம்ம மூவ்ஸ்க்கு அப்படின்றது, அப்புறம் டாக்டிக்கல் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக்கல் நீங்கள் கான்செப்ட்ஸ் அதில் அப்ளை பண்ணி நீங்கள் என்ன உங்களுக்கு பெட்டர் பொசிஷன் க்ரியேட் பண்ண முடியுமோ கொண்டு வந்துடுங்க. பட் இந்த பொசிஷன் வந்து it is winning for black. அதாவது இந்த பொசிஷன் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது ஒயிட் வந்து பிரேக் பண்ணி வின் பண்ணுறதுக்கு. ஸோ இதுலேருந்து இப்போ அது ஒரு ஈஸி இல்லை அப்படின்னும் போதே நம்ம அதுலேருந்து தப்பு பண்ணுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. அதுலேருந்து அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட், இது இந்த கிங்ஸ் இண்டியன் ஓப்பனிங் இதில் வந்து தியரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறையா பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ நம்ம பேசிக்காக நம்ம இதை மைண்டில் வச்சுப்போம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம முக்கியமாக பண்ண வேண்டியது கிங் சைட் கேஸ்லிங். அடுத்தது முக்கியம் அவங்க E4 பானுக்கு நம்ம D6 respond பண்ணுறது. மூணாவது முக்கியமான விஷயம் பிஷப் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நைட்டை வெளில எடுத்துகிட்டு வர்றது, பிஷப்போட டயக்னலை நைட் பிளாக் பண்ணாத மாதிரி. ஸோ இல்லைன்னா பிஷப்பை நம்ம இங்கே B7 வச்சு டெவலப் பண்ணுறது. ஓகேங்களா? These are the important concepts. நம்ம இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைய குறள் விளக்கம் பார்த்துருவோம். ஓகே, இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அதாவது இருள் சேர்ந்த, அதாவது இருவினை, இருள் சேர்ந்த இருவினைனா இந்த நன்மை தீமை அப்படின்னு நம்ம கருதுகிற ரெண்டையுமே இருள் சேர்ந்த வினைகள் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் அந்த இடத்துல மென்ஷன் பண்றாரு. அந்த இரு வினையுமே யாரை சேராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அர்த்தமும் புகழும், அர்த்தமும் புகழும் புரிந்த, அதாவது அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்ட இறைவன் அப்படின்ற இறைத்தன்மை அப்படின்றதோட அர்த்தத்தை உண்மையாலுமே புரிஞ்சுக்கிட்டவங்க கிட்ட நன்மை தீமை அப்படின்ற ரெண்டுமே அவ்வளோ சீக்கிரம் நெருங்காது அப்படின்றது தான் இன்றைய குறள் விளக்கம். Okay, see you in our next video. நன்றி, வணக்கம்.